குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு 31/8/2025 ஞாயிற்றுக்கிழமை, ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் மாதத்தின் அழகான ஆகஸ்ட் மாதத்தின் இறுதி நாள். நாளைக்கு வந்து திங்கட்கிழமை. திங்கட்கிழமை வந்து செப்டம்பர் மாதம் பிறக்கின்றது. அதுவும் திங்கட்கிழமை பிறக்கின்றது. ஆவணி மாதத்தினுடைய இல்லை, ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி நாள். அழகான ஆகஸ்ட் மாதத்திற்கு நாம் விடை கொடுத்து நாம் செப்டம்பர் மாதத்தை நாம் வரவேற்போம். இப்பொழுது 31/8/2025 ஆகஸ்ட் மாதம் ஞாயிற்றுக்கிழமை, விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 15ஆம் நாள். இப்போ வந்து ஆவணி மாதத்தில் வந்து நம்ம சூரியனை வந்து ரொம்ப இது பண்ணோம்னா தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் புரிந்து கொண்டு நமக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறார் சூரிய பகவான். அதுவும் ஞாயிற்றுக்கிழமையிலேயே இருக்கின்ற பொழுது அது இன்னும் சிறப்பான ஒரு இது. ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்குரிய நாள். ஆவணி மாதம் சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டிலே ஆட்சி பலம் புரிந்து கொண்டு இது பண்ணுங்கிற பொழுது நமக்கு மிகுந்த ஒரு நல்ல பலனை தருவார். ஆதித்ய ஹிருதயம் நம்ம பாராயணம் பண்ணணும். இந்த வருஷம் முழுவதுமே சூரிய பகவான் வணங்கணும். ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதங்கின்ற பொழுது நம்ம இன்னும் சிறப்பாக ஒரு இருக்கிறது. ஆகஸ்ட் மாதத்தின் இறுதி நாள், விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 15ஆம் நாள், அஷ்டமி திதி. இது வந்து வளர்பிறை அஷ்டமி. அஷ்டமினாவே காலபைரவருக்குரிய நாள். வளர்பிறை தேய்பிறை அஷ்டமினா இன்னும் ரொம்ப சிறப்பு. அதனால் வளர்பிறை அஷ்டமி மாலை 11:27 வரை. அனுஷ நட்சத்திரம், தியாஜிதம், சேஷ்டாயுஷ்டமி. இன்றைக்கு சேஷ்டாயுஷ்டமி. காரைக்குடி கொப்புடையம்மன், இருக்கன்குடி ஸ்ரீ மாரியம்மன், நாட்டரசன் கோட்டை தி கண்ணுடைய நாயகி அம்மன் இத்தலங்களில் தரிசித்தல் நல்லது. சூரிய உதயம் 6:04, சிம்ம நாளிகை 2:53, திதி அஷ்டமி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை, மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் சூரியன் புதன் கேது. சூரியன் புதன் கேது, சூரிய புதாத்திய யோகம் அடைந்து கொண்டு மிக அற்புதமாக அருள்பாலித்து கொண்டிருக்கிறார் சூரியன். கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு சனி.
நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 7:45 டு 8:45, மாலை 3:15 டு 4:15. கௌரி நல்ல நேரம் 10:45 டு 11:45, மாலை 1:30 டு 2:30. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், கரணம் 10:30 டு 12, ராகு காலம் 4:30 டு 6. நாம் இன்றைக்கி ராகு கால பூஜையும் பண்ணுவோம், வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும். குளிகன் 3 டு 4:30, யமகண்டம் 12 டு 1:30. இன்றைய ராசி பலன்: மேஷம் தாமதம், ரிஷபம் லாபம், மிதுனம் அச்சம், கடகம் பகை, சிம்மம் வரவு, கன்னி நஷ்டம், துலாம் முயற்சி, விருச்சிகம் ஊக்கம், தனுசு நன்மை, மகரம் வெற்றி, கும்பம் சுகம், மீனம் உற்சாகம். சந்திராஷ்டிரமம் அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் பரணி நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். அஸ்வினி பரணி. கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள்: மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம். இந்த ராசிகள் கவனமாக இருக்க வேண்டும். நாளைய விசேஷங்கள். நாளைய விசேஷம் என்ன? மாதப்பிறப்பு, ஆங்கில மாத பிறப்பு. தமிழ் மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, நாளைய விசேஷம் 1/9/2025 திங்கட்கிழமை பிறக்கிறது. நந்த நவமி. மதுரை சோமசுந்தரேஸ்வரர் வளையல் விற்று அருளிய காட்சி. மதுரை ஸ்ரீ சோமசுந்தரர் வளையல் விற்ற காட்சி அருளுதல். இரவு சுவாமிக்கு பட்டாபிஷேகம். நாளை ஒருவரையும் நம்பாமல் இருப்பது பேராபத்து. எல்லாரையும் நம்பி தான் ஆகணும். நாம் கவனமாக இருப்பது நல்லது. உழைக்கணும், தெய்வ நம்பிக்கை, ஒழுக்கம், உழைப்பு இதெல்லாம் நமக்கு வேணும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். அதனால் திங்கட்கிழமை வருகின்ற நாம் அழகான செப்டம்பர் மாதம் நாளை மாத பிறப்பு. தமிழ் மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாத பிறப்பாக இருந்தாலும் அரிசி, பருப்பு, கல்லுப்பு, பூ, மஞ்சள் வாங்குவோம். அப்படி இல்லைன்னா வீட்டிலையே இருக்கிறத எடுத்து வச்சு சுவாமிக்கு வச்சு நிவேதனம் பண்ணி சாமி முன்னாடி வச்சோன்னா நமக்கு எப்பொழுதும் நவதானியங்கள் இதெல்லாம் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சகம் இருக்கும். பால், நவதானியங்கள் எல்லாம் சுவாமி முன்னாடி வைக்கின்ற பொழுது அதற்கு குறைவே இருக்காது. பால் சுவாமிக்கு டெய்லி ஒரு நிவேதனம் வைப்போம். இருந்தாலும் இதையெல்லாம் வைக்கின்ற பொழுது நமக்கு சாப்பாட்டிற்கு குறைவில்லாமல் இருக்கும். அருள் பாலித்து கொண்டு இருப்பார்கள். ஓகே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இன்னைக்கு இது வந்துங்க ஆவணி மாதம்.
மார்கழி, ஆவணி, ஆவணி இன்றைக்கு ஆவணி 15. ஆகஸ்ட் 31, 11 ஞாயிற்றுக்கிழமை. சேஷ்டா விரதம், துர்காஷ்டமி, மகாலட்சுமி விரதம் ஆரம்பம். துர்காலட்சுமி வைஷ்ணவ சிரார்த்தம், வைகானச சிரார்த்தம். நாளை அதுக்க நவமி, கேதாரேஸ்வர விரதம் ஆரம்பம். நாளானிக்கு கஜலட்சுமி விரதம். சேஷ்டா விரதம். சேஷ்டாங்கிறது யார்? சனி பகவானுடைய மனைவி சேஷ்டா தேவி. அதனால் அவர்களுக்கான விரதமான இன்று சேஷ்டா விரதம். துர்வாஷ்டமி, மகாலட்சுமி விரதம் ஆரம்பம். துர்காஷ்டமி, வைஷ்ணவ சிரார்த்தம். அதனால் இன்று நாம் இன்று சூரிய நமஸ்காரம். சூரிய பகவானுக்குரிய ஒரு நாள். கோதுமை அவருக்குரிய தானியம் கோதுமை. கோதுமையினால் ஆன பண்டங்கள் செய்து நிவேதனம் பண்ணி தானம் பண்ணலாம். யாருக்காவது ஒரு இது செய்யலாம். ஒரு சாப்பாடு ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஆடி பௌர்ணமி, பௌர்ணமி பூஜை செய்தாலே நமக்கு சுபிக்ஷம்தான். நாராயணனே சத்தியம் செய்து கொடுக்கின்றான். பௌர்ணமி பூஜை செய்கின்ற பொழுது நீங்கள் கேட்ட வரம் கிடைக்கும் என்று. அதற்கு நம்ம இயற்கைக்கு மாறாக நாம் எதையுமே கேட்கக்கூடாது. இயற்கைக்கு நமக்கு என்ன தேவை? என்னோட கஷ்டங்கள், கடன்கள், குழந்தைகள், மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர், கணவராக இருந்தால் மனைவி, குழந்தைகள், இதுதான் நம்ம நேர்மையான ஒரு இதை தான் கேட்கணுமே தவிர இயற்கைக்கு மாறானதை நாம் கேட்கக்கூடாது. ஆண்டவன் எல்லாத்தையுமே ஒரு நியதி பண்ணி இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படி தான் இருக்கணும்னு எல்லாத்துக்குமே ஒரு வரைமுறை வச்சுருக்கார். அதற்குட்பட்டு தான் நாம் கேட்க வேண்டும். இயற்கைக்கு மாறானதை நாம் கேட்கக்கூடாது என்பது என்னுடைய இது. அதனால் பௌர்ணமி அன்று அம்பிகையை நினைத்தாலும், நாராயணனை நினைத்தாலும், சத்திய நாராயணன் நினைத்தாலும் நமக்கு கேட்ட வரங்களை அள்ளி மிக மிக நிறைந்த ஒரு நாள். அம்பிகையின் அருளை தரும் பௌர்ணமி தினம்.
இழந்த செல்வங்களை மீட்டுத் தரும் திருவண்ணாமலை கிரிவலம். பௌர்ணமியில் எல்லாருமே போயிட்டுருக்காங்க. வெள்ளிக்கிழமை போகின்ற பொழுது திருமணத்திற்கு, வீடு பேறு நிலம் வாங்குகின்ற பொழுது செவ்வாய்க்கிழமை போகலாம். எப்பொழுதுமே நமக்கு நேரம் காலம் இதுவே இல்லை கிரிவலம் செல்வதற்கு. ஆகையினால் இந்த கிரிவலத்தையும் நாம் செய்வோம். தமிழ் மாத ஒரு இது ஆன்மீகம். நில ஒளியில் கிரிவலம் செல்வதால் ஏற்படும் நன்மைகள்: ஆன்மீக நலம், அருள் ஏற்படும், நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேறும், நியாயமான கோரிக்கைகள் நிச்சயம் கைகூடும், திருமண தோஷம் விலகி திருமணம் விரைவில் நடைபெறும், குழந்தை செல்வம், நன்மக்கள் பேறு வாய்க்கும், பகை விலகும், உடல் உறுதி பெறும், நீடித்த நோயிலிருந்து நிவாரணம் கிடைக்கும், புகழும் பொருளும் கிடைக்கும், தொழில் விருத்தி ஏற்படும். அப்படியே முழு நிலவாக ஜொலித்து கொண்டு இருக்கிற அந்த பௌர்ணமி நாளிலே நாம் செய்தால் இத்தனை நன்மைகளும் ஏற்படும். கணபதியை ஒரு பிரகாரம் சுற்ற வேண்டும், சூரியனை 2 பிரகாரம் சுற்ற வேணும், கணபதிக்கு தலையில் தோப்பு கரணம் போட்டு குட்ட வேண்டும், சிவன் பார்வதிக்கு 3 பிரகாரங்கள், விஷ்ணு லக்ஷ்மிக்கு 4 பிரகாரங்கள், அரச மரத்தை 7 பிரகாரங்கள், பிள்ளையாருக்கு அரச மரத்தடியில் இருக்கிற பிள்ளை எப்போவுமே அரச மரத்தடியிலேயே தான் பிள்ளையார் இருப்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஐந்தின் பெருமைகள். நாள், திதி, யோகம், கரணம், நட்சத்திரம், பஞ்சாங்கம், பஞ்சரத்தினம், முத்து, வைரம், மரகதம், நீலம், பொன், பஞ்சாமிர்தம், வாழைப்பழம், சர்க்கரை, தேன், நெய், பேரிச்சம்பழம், பஞ்ச இந்திரியம், மெய், வாய், கண், மூக்கு, செவி, பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம். இந்த ஐந்தினோட பெருமைகளை சொல்லி மாள முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.